வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மதுபான அனுமதி பத்திரங்கள் குறித்த தகவலை வெளியிட்டிருக்கும் அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் லஞ்சமாக 362 மதுபான அனுமதி பத்திரங்கள் 2024ஆம் ஆண்டில் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த ஜனவரி தொடக்கம் செப்டம்பர் 21ஆம் தேதி வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்கள் அமைச்சருக்கு சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ளார். இந்த காலப்பகுதியில் மொத்தம் 362 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் இவற்றில் 172 அனுமதி பத்திரங்கள் சில்லறை மதுபான விற்பனை நிலையம் என்றும் சொல்லப்படுகிறது. மேல் மாகாணத்துக்கு 110 மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்துக்கு 48, வட மாகாணத்துக்கு 32, கிழக்கு மாகாணத்துக்கு 22, மத்திய மாகாணத்துக்கு 45, வடமத்திய மாகாணத்துக்கு 14, வடமேல் மாகாணத்துக்கு 30, ஊவா மாகாணத்துக்கு 30, சப்ரகமுவ மாகாணத்துக்கு 30 என்ற அடிப்படையில் 331 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் 172 அனுமதி பத்திரங்கள் இந்த காலப்பகுதியில் வழங்கப்பட்டுள்ளன. சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்களானது வழங்கப்பட்டுள்ள அடிப்படையில் கொழும்பில் 24, கம்பகாவில் 18, களுத்துறையில் 8, காலியில் 9, மாத்தறையில் 5, அம்பாந்தோட்டையில் 5, யாழ்ப்பாணத்தில் 5, கிளிநொச்சியில் 16, வவுனியாவில் 2, மன்னாரில் 2, திருகோணமலையில் 4, மட்டக்களப்பில் 1, அம்பாறையில் 5, கண்டியில் 11, மாத்தளையில் 6, நுவரெலியாவில் 8, அனுராதபுரத்தில் 4, புலனறுவையில் 3, புத்தளத்தில் 6, குருநாகலில் 8, பதுளையில் 9, மொனராகலையில் 7, இரத்தினபுரியில் 6, கேகாலையில் 2 என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பட்டியலின் பிரகாரம் சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் பார்க்குமார் என்று மாறியிருந்தது. அரசியல் லஞ்சத்தின் போர்வையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை பொதுமக்களுக்கு அறியக்கூடிய விதத்தில் வெளியிடுவதாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக பிமல் ரத்நாயக்கா அதிரடி அறிவிப்பொன்றை வழங்கியிருக்கின்றார். அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட பார் பெர்மிட் தொடர்பான விளக்கங்கள் வேண்டுமென்று ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி. பார் பெர்மிட் தொடர்பாக விளக்கமளிக்க வேண்டுமென்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பார் பெர்மிட் விவரங்கள் வெளியிட்டமைக்கு நன்றி. இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சில கேள்விகளை கேட்டிருக்கின்றார். பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்ட விண்ணப்பங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கிய பரிந்துரை கடிதங்கள் தற்பொழுது உங்களிடம் இருக்கிறதா? இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக கூறுகின்றீர்கள். விசாரணை மேற்கொள்பவர்கள் யார்? போலீசார், குற்றப்புலனாய்வு பிரிவினர் அல்லது ஜனாதிபதி செயலகமா? இந்த பார் பெர்மிட் ரத்து செய்யப்படுமா என்பது தொடர்பில் விளக்கம் வேண்டாம்.
2024ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் அக்டோபர் வரை 6ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் கலால் திணைக்களம் 361 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கியிருப்பதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வில் சாணக்கியன் கேள்வி கேட்டிருக்கின்றார். இதே நேரத்தில் Bar Permit பெற்றுக்கொண்டமை தொடர்பான தகவல் வழங்குமாறும் சில கேள்விகளுக்கு தகவல்கள் வெளியிடுவதாக கூறியிருக்கிறார். ஆளுங்கட்சியினுடைய சபைக்குரிய முதல்வர் ரத்நாயக்க அவர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கின்றார். பட்டியலில் Bar Permit பெற்றுக்கொண்டவருடைய பெயர்கள் மாத்திரம் காணப்பட்டதை தவிர வேறு தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆகவே இவ்வாறான விண்ணப்பங்கள் வருகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களால் வழங்கப்பட்ட சிபார்சு கடிதங்கள், ஏனைய விண்ணப்ப விடயங்கள் தற்பொழுது உள்ளது என்பதை கண்டறிவதற்கான விசாரணை போலீஸ் உத்தியோகத்தர்கள், CID, ஜனாதிபதி செயலகத்தினால் மேற்கொள்ளப்படுகின்றது. இதே நேரத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்திரம் 18 Bar Permit வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் காணப்படுகின்றனர். ஆகவே 5000 வாக்காளர்களுக்கு ஒரு பார் என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கும் Bar Permit ரத்து செய்துள்ளீர்களா இல்லையா என்பதற்கான பதிலை கூற வேண்டும். அவ்வாறு ரத்து செய்யாவிடின் வழங்கப்பட்ட Bar Permitகளை உடன் ரத்து செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். Bar Permit தொடர்பாக இந்த கேள்விகள் எழுப்புமாறு மக்கள் என்னிடம் கேட்டு நிற்கின்றனர் என்றும் சபையில் கேட்டிருக்கின்றார் சாணக்கியன். தமிழ் தேசிய கட்சியினருக்கும் அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. நீண்ட காலமாக வடகிழக்கு மக்கள் முகங்கொடுத்து வரும் பிரச்சினைகள் குறித்தும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப்பட்டுள்ளன. தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை ஜனாதிபதியிடம் வெளிப்படுத்திய தகவல்கள். தமிழ் அரசியல் கைதிகள் பிணையில் விடுதலை செய்ய முடியுமா என்பது தொடர்பாக ஆராய்ந்து அதனை செயற்படுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா விருப்பம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பதில் வழங்கியிருக்கின்றார். ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் போது எதிர்காலத்தில் புதிய அரசியலமைப்பின் மூலம் அரசியல் தீர்வு, அதிகார பகிர்வு, காணாமல் போனவர்கள், காணி பிரச்சினைகள், இராணுவ முகாம்கள் அகற்றுவது குறித்து கலந்துரையாடினோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அரசியல் நிலைப்பாடு குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கில் அதிகபட்ச அதிகார பகிர்வினையும் கூறியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் தொடர்பில் விவாதங்களும் இடம்பெற இருக்கின்றது. இனவாதத்தை இல்லாதொழித்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஒரு தேவையாக பயன்படுத்தினாலே தவிர அதை பயன்படுத்த விரும்பவில்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். அரசியல் கைதிகள் பிணையில் விடுவிக்க முடியுமா என்பதை கண்டறிந்து அதை செய்ய ஜனாதிபதி விருப்பம் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி மாணவன் ஸ்ரீபானுஜன் விபத்தில் உயிரிழப்பு. வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்துடன் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி மாணவன் உயிரிழந்திருக்கின்றார்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தை பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியின் கணித பிரிவில் கல்வி கற்கும் மாணவனே முருகசோதி ஸ்ரீபாசன் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். அவருடன் மோட்டார் சைக்கிளில் வந்த 15 வயது மதிக்கத்தக்க மாணவன் ஒருவன் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். சம்பவத்தில் உயிரிழந்த மாணவனும் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் மூளாய் நோக்கி பயணித்துள்ளனர். சுழிபுரம் சந்தையில் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்துடன் மோதியிருக்கிறது. சம்பவத்தை அடுத்து பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவைக்கு அழைப்பு ஏற்படுத்திய போதிலும் ஆம்புலன்ஸ் உரிய நேரத்தில் வரவில்லை என்ற குற்றம் சுமத்தலும் இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க ஒதுக்கிய நிதியே அனுரகுமார திசாநாயக்காவும் ஒதுக்கியிருக்கின்றார். கடந்த 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்காக ரணில் ஒதுக்கிய அதே தொகையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா 2025ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் ஏப்ரல் வரையாக ஒதுக்கியிருப்பதாக ஹபீர் ஹாசிம் குற்றம் சுமத்துகின்றார். ரணிலின் சிறப்புரிமைகள் அதிகமென்றும் ஆனால் இடைக்காலம் நியமிக்க கணக்கில் வித்தியாசம் இல்லை என்றும் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ரணிலின் சிறப்புரிமைகள் அதிகம். அரசாங்கத்தின் இடைக்கால நியமன கணக்கு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஹபீர் ஹாசிம் குற்றம் சுமத்தப்படுகின்றது. பொதுஜன பெரமுன நிர்வாக செயலாளர் கைது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இன்று கைது செய்யப்பட்டிருந்தார். அண்மையில் இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்கள் பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் ரேணுகா பெரேரா கைது செய்யப்பட்டிருந்தார். அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிக்கின்றார். அனுபவம் மிக்க ரணில் விக்ரமசிங்க எமது பிரதமருக்கு டியூசன் கொடுக்க முயன்றார். சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்படிக்கையில் திருத்தப்பட்ட விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரியவரும் என்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அறிவிக்கின்றார். அரசாங்கத்தின் கொள்கை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அடுத்த 3 ஆண்டுகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புகள் நாங்கள் செயற்பட வேண்டும். அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் எதிர்பார்க்கின்றோம். அது திருத்தப்பட்டுள்ளது. அவர்களுடைய கலந்துரையாடிய பின்னர் திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அந்த திருத்தங்களின் விடயங்கள் வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அறிந்து கொள்ள முடியும். பாராளுமன்றத்துக்கு நிதி அதிகாரம் இருக்கின்றது. அனுபவமிக்க ரணில் விக்ரமசிங்க எல்லா இடங்களிலும் வட் குறைக்கப்படவில்லை என்று பொய் சொன்னோம். ஆனால் வட் குறைக்கப்பட வேண்டும். வட் குறைக்கப்பட்டுள்ளது. யாரால் குறைக்க முடியும்? இது ஒரு நிதி சட்டம் மூலம். அவரது பிரதமருக்கு டியூசன் கொடுக்க முயன்றார். பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் மட்டுமே வரிகளை குறைக்க முடியும் என்றும் முதல் திட்டம் வரவு செலவு திட்டத்தில் செயல்படுத்தப்படும் என்றும் பிமல் ரத்நாயக்க அறிவிக்கின்றார். பசறை 13வது மைல்கல் பகுதியில் போக்குவரத்து நேரங்கள் காலை 5:30 தொடக்கம் இரவு 10 மணி வரை நீடிப்போம்.
பதுளை செங்கலடி வீதி பசறை 13வது மைக்கேல் பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி ஏற்பட்ட பாரிய மண்சரிவின் காரணமாக மூடப்பட்ட வீதியில் வீழ்ந்திருந்த பாரிய கற்பாறைகள் பகுதியளவில் அகற்றப்பட்டு நவம்பர் 25ஆம் தேதி தொடக்கம் ஒரு வழித்தடமான போக்குவரத்துக்கு திறந்துவிடப்பட்டிருந்தது. காலை 6:30 மணி தொடக்கம் மாலை 6 மணி வரை திறக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது குறித்த பாதையுடான போக்குவரத்து நேரத்தை காலை 5:30 மணி தொடக்கம் இரவு 10 மணி வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 191 ரூபா, கனேடியன் டாலர் 210 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 311 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 221 ரூபா, ஸ்டெர்லிங் பவுண்ட் 375 ரூபா, சுவிஸ் பிராங்க் 336 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 294 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 770 ரூபா, குவைத் தினார் 944 ரூபா, ஓமான் ரியால் 754 ரூபா, கட்டார் ரியால் 79 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா. மாவடிப்பள்ளி வெள்ள அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு 2,50,000 ரூபா அல்ல 1 மில்லியன் ரூபா இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற சபையில் குறிப்பிட்டிருக்கின்றார் ஹக்கீம். மாவடிப்பள்ளி வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக 8 நபர்கள் உயிரிழந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இதற்கு அரசாங்கம் சார்பாக 2,50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தனர். இதற்கிடையில் ஹக்கீம் தனது உரையின் மூலம் குறிப்பிட்டிருக்கின்றார், 1 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். லெபனான் நாட்டில் ஆதரவற்ற நிலையில் தங்கியிருந்த 27 இளைஞர்கள் தாயகம் திரும்பினார். லெபனான் இஸ்ரேல் போர் காரணமாக லெபனானின் ஆதரவற்ற நிலையில் தங்கியிருந்த 27 பேர் இன்றைய தினம் கட்டுநாயக்காவை வந்தடைந்தனர். 27 இளைஞர்களும் துபாயிலிருந்து எமிரேட் விமானம் மூலம் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருப்பதாகவும் இவர்களில் 5 பிள்ளைகளும் 3 பெண்களும் 19 ஆண்களும் காணப்படுகின்றனர். இதுவரை லெபனானில் ஆதரவற்ற நிலையில் தங்கியிருந்த சுமார் 53 இளைஞர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். லெபனானில் இருக்கும் இலங்கை தூதரகம், இலங்கை வெளியுறவு அமைச்சு ஆகியன இணைந்து இந்த இளைஞர்களை மீட்டு நாட்டுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் JVPயின் நினைவுகூரலுக்கு வேறுபாடில்லை. கஜேந்திரகுமார். யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவது JVPயின் நினைவுகூரலும் ஒரே மாதிரியானவை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவித்துள்ளார். யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவுகூரலுக்கு JVPயின் நினைவுகூரலுக்கும் ஒற்றுமை இருக்கின்றது.
இரண்டு ஆயுத போராட்டங்களும் அரசாங்கத்தினால் மௌனிக்கப்பட்டன. இரண்டு ஆயுத போராட்டங்களும் நியாயபூர்வமானவை. மக்களின் ஆயுதமேந்திய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர் என்பதற்கான நியாயபூர்வ காரணங்கள் இருக்கின்றன. அங்கிருந்து நாங்கள் வருகின்றோம். ஆனால் இந்த நியாயபூர்வமான பிரச்சினைகளுக்கு தீர்வை காணாமல் ஒரு தரப்பை தடைகளின்றி செயற்படவும் நினைவுகூறல்களில் ஈடுபடவும் அனுமதிப்பதும் ஏனைய தரப்பின் மீது சில கட்டுப்பாடுகளை விதிப்பதும் நியாயமான விடயம் என்று நான் கருதவில்லை. நினைவேந்தல் தொடர்பாக இந்த கட்டுப்பாடுகள் 2011ஆம் ஆண்டு சுற்றறிக்கை அடிப்படையாக கொண்டவை. உங்கள் அரசாங்கம் இனவாத அரசாங்கம் என்று குறிப்பிடும் அரசாங்கத்தின் காலத்திலேயே இந்த சுற்றறிக்கை வெளியானது. இந்த அரசாங்கத்தின் காலத்தில் வெளியிடப்பட்ட நீங்கள் எப்படி நினைவு கூறல்களை முன்னெடுக்க முடியும் என்று தெரிவித்து சுற்று நிருபத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது அது முற்றாக நியாயமற்ற விடயம். இந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த அரசாங்கத்தை கேட்டு நிற்கின்றேன். பயங்கரவாத சட்டத்திட்டத்தை வடக்கில் மாத்திரம் தெற்கிலும் பயன்படுத்தக்கூடாது என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை காவல்துறையினர் ஆயுதமாக பயன்படுத்தி வருகின்றனர். அண்மையில் கூட 60 வயது தாய் ஒருவர் திருகோணமலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். இது சாத்தியமா? இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு கோத்தபாய ராஜபக்ச காரணமல்ல, அரசாங்கம் அறிவிப்பு. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச காரணம் அல்ல என்று அரசாங்கம் அறிவித்திருப்பதுடன் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக பலர் கூறுகின்றனர். இருப்பினும் அந்த கூற்றுக்கள் தவறானவை. 1978ஆம் ஆண்டு தொடக்கம் மோசமான பொருளாதார கொள்கைகளின் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாகவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார். கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட 2019ஆம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்கனவே திவாலாகிவிட்டது. 2022 ஆயிரக்கணக்கானோர் வீதியில் இறங்கி கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அவரை பதவியிலிருந்து விலக்கி அளித்தனர். இலங்கை எரிபொருள் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி ராஜபக்சவுக்கு முக்கிய காரணம் என்று குற்றச்சாட்டு இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது குறித்து கொள்கை மாறாது. சர்வதேச நெறிமுறை சமயங்களுக்கு அமைய புதிய சட்டம் இயற்றப்படும் வரை தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த நேரிடும். எதிரணியில் இருந்தபோது அரச ஒடுக்குமுறையினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் நாம். எமது மனித உரிமைகள் அப்பட்டமாக மீறப்பட்டுள்ளன. எனவே நாட்டில் சட்டங்களை நாம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்த மாட்டோம். எவரது உரிமைகள் ஒடுக்குவதற்கும் அவற்றை பயன்படுத்தப் போவதில்லை. நாட்டில் தற்பொழுதிருக்கும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதை ஏற்கின்றோம். எனினும் பூகோள பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுப்பதற்கு வளர்ச்சியடைந்த நாடுகளில் கூட சட்டங்கள் உள்ளன. சர்வதேச சமயங்களுக்கு அமைய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். அதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் இடம்பெறும் வரை இனவாதம் மதவாதத்தை ஒடுக்குவதற்கு தற்பொழுது சட்டங்களை பயன்படுத்த நேரிடும்.